ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மீடியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று போட்ட ஒரு வீடியோவோட continuation பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நேற்று மார்னிங் வந்து நம்ம மல்லிகையில் ஏற்படக்கூடிய கூண்டு புழு தாக்குதலுக்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற பற்றி ஒரு வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து ஒரு நாலு மருந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். என்னென்ன மருந்துனா, lambda cyhalothrin five percentage E C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கராட்டே மருந்தும், ப்ரொஃபனோவோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈசி ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய ப்ரொஃபெக்ஸ் மருந்தும், emamectin benzoate five percentage S C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய இஎம் ஒன் அப்படிங்கிற மருந்தும், கடைசி மருந்தாக quinalphos twenty five percentage E C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய குயினோலாக்ஸ் அப்படிங்கிற மருந்தையும் சொல்லியிருந்தோம். இந்த நாலு மருந்துமே நம்ம மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய கூண்டு புழு தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த நாலு பயன்படுத்தி ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா இது கூட வந்து இன்னொரு மருந்து சேர்த்து பயன்படுத்தணும். அதை வந்து நம்ம போன வீடியோவில் வந்து சொல்ல மறந்துட்டோம். அதை வந்து நம்ம போன வீடியோவோட கமெண்டில் வந்து டைப் பண்ணி பின் பண்ணி போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்காதவங்க வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அது என்ன மருந்து அப்படின்னா dimethoate thirty percentage E C இருக்கக்கூடிய Rogor அப்படிங்கிற மருந்து தான். இது வந்து பாப்புலராக பல்வேறு விவசாயிகளால் பல்வேறு பயிர்களில் பயன்படுத்தக்கூடிய மருந்து. இது வந்து டேஃப்கார் அப்படின்ட்டு டாடா ரேலிஸ் பிராண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே ஒரே கெமிக்கல் தான் இருக்குது. dimethoate thirty percentage E C தான் இருக்குது. இது இல்லாமல் பல்வேறு வகையான பிராண்ட்ஸில் வந்து இந்த dimethoate thirty percentage E C வந்து அவைலபிளாக இருக்குது. வெவ்வேறு பெயர்களில் அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை வேறு பிராண்டில் வாங்கினீங்கன்னா அந்த டெக்னிக்கல் கண்டென்ட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மருந்தை வந்து எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய நாலு மருந்துகளில் ஏதேனும் ஒரு மருந்துகள் கூட சேர்த்து பயன்படுத்துகிற மூலிமா இந்த லீஃப் பெப்பர் புழுக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய நான்கு மருந்துகள் வந்து இந்த லீஃப் பெப்பர் புழுக்களுக்கு கேட்காது அப்படின்னா கேட்கும். எப்போ கேட்கும்னா இந்த புழுக்கள் தாக்குதல் வந்து ஆரம்ப நிலை பக்குவத்தில் இருக்கும்போது தான் கேட்கும். அதாவது உதாரணத்துக்கு இப்போ ஒரு பத்து மல்லிகை செடி இருக்குன்னா அந்த பத்து மல்லிகை செடியில் ரெண்டுலேருந்து ஐந்து மல்லிகை செடிக்குள்ளான அளவில் இந்த புழுக்கள் வந்து பரவி இருக்கும்போது நம்ம சுலபமாக கட்டுப்படுத்திடலாம். ஒரு ரெண்டு டோஸ் மூணு நாள் இடைவெளியிலையோ நாலு நாள் இடைவெளியிலையோ நம்ம சொல்லிக்கூடிய அந்த நான்கு மருந்துகளை பயன்படுத்தும் போது கட்டுப்படுத்திடலாம். அப்படி கட்டுப்படலை அப்படின்னா ஒன்று அதிகமான கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம பயிருக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுவும் இல்லைன்னா செகண்டரியாக அதிகமான நைட்ரஜன் சத்து இருக்கக்கூடிய உரம் வந்து பயிருக்கு கிடச்சிட்ருக்கு, மல்லிகை செடிக்கு கிடச்சிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். எதனாலனா அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மல்லிகை செடியில் தான் இந்த லீஃப் புழுக்கள் வந்து அதிகபட்சமாக தாக்கும், சுலபமாக அவ்வளோ சீக்கிரம் தாக்காது. எதனாலனா நம்ம மல்லிகை செடிக்கு மொட்டுப்புழு கடிக்கக்கூடிய மருந்தே ஒரு சில மருந்துகள் வந்து இந்த லீஃப் புழுக்களையும் சேர்த்து கட்டுப்படுத்திடும். ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த Rogor மருந்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்கோம். இந்த Rogor மருந்தை வந்து நம்ம சொன்ன மாதிரியே பயன்படுத்தலாம். ஆனால் இந்த ஐம்பது சதவீதத்துக்குள்ளான அளவுலையும் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒருவேளை நீங்கள் கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறீங்க, இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து மண்ணில் பயிருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஸ்ப்ரேலேயே மோஸ்ட்லி ஐம்பது சதவீதத்துக்கு கீழே புழுக்கள் பரவி இருக்கக்கூடிய நிலையில் கட்டுப்படுத்திடலாம். அந்த Rogor மருந்தும் இந்த நாலு மருந்தில் ஏதாவது ஒரு மருந்தும் சேர்த்து கொடுக்குற பட்சத்தில். அப்படி ரொம்ப சிவியராக பத்து செடிக்கு பத்து செடியிலையுமே புழுக்கள் இருக்குது. அந்த பத்து செடியிலையுமே இருக்கக்கூடிய இந்த லீஃப் புழுக்கள் வந்து ஒரு செடியிலேயே அஞ்சாறு புழுக்கள் இல்லைன்னா ஏழு எட்டு புழுக்கள் காணப்படுது, அதுக்கு மேற்பட்ட அளவுலேயும் காணப்படுது, பயிரில் இலைகளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த Rogor மருந்து வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கும்போது மோஸ்ட்லி அதில் இருக்கக்கூடிய அடல்ட்டுலேருந்து லார்வா வர அழிஞ்சிரும். ஆனாலும் ஒரு மூன்று நாள் இல்லைன்னா நான்கு நாட்கள் கழித்து அந்த செடியில் இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து திருப்பி பொரிஞ்சு புழுக்களாகும். ஸோ அப்படி ஆகும்போது திருப்பி தழுக்கக்கூடிய இலைகள் வந்து அரித்து உண்ணப்படும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம இந்த Rogor மருந்தையும் ஏற்கனவே சொல்லக்கூடிய நாலு மருந்துகளையும் ஏதாவது ஒரு மருந்தையும் இன்னும் ஒரு டோஸ் சேர்த்து கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாள் கழித்து திருப்பி இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது நம்ம திருப்பி பொரிஞ்சிருக்கக்கூடிய எல்லா புழுக்களையுமே நம்ம அழிச்சிடலாம். அதுக்கப்புறம் திருப்பி இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்படுறதுக்கு ரீஅக்கர் ஆகிறதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு மாதம் டைம் எடுத்துக்கும். அந்த ஒரு மாத காலத்திற்கு நம்ம இந்த புழுக்கள், இந்த லீஃப் வெப்பர் புழுக்கள் அழிக்கிறதுக்கு மருந்து வந்து சேர்த்து பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வழக்கமாக அடிக்கக்கூடிய மொட்டு புழு தாக்குதலுக்கு மட்டும் மருந்து அடித்தாலே போதும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.